இந்த சினிமா என்கிற மாபெரும் கலை ஆயுதத்தின் வாயிலாக சாதி மதம் இனம் பாலினம் மொழி கடந்து இந்த நாட்டின் மூளை முடுக்கெங்கும் ரசிகர்களாக இருந்து தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள அனைவரோடும் இணைந்து ஒவ்வொரு மனிதருக்காகவும் ஒழிக்கிற உரிமை குரல் மாநில உரிமைக்காக பெண் உரிமைக்காக சம சமூக நீதிக்காக சம நீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மையா ஒழிக்கிற குரல் அதனால் இந்த குரலுக்கு எதிராக இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை கூக்குரல்கள் வந்தாலும் ஓங்கி ஒலிக்குமே தவிர ஒரு நாளும் ஓயவே ஓயாது எஸ் இட் இஸ் அன் அன்ஸ்டாபபிள் வாய்ஸ் அன் அன்ஸ்டாபபிள் போர்ஸ் நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அட இவரெல்லாம் வர மாட்டாரியா அவரே வரல இவரே வரல இவர் எங்க போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோஷியம் சொன்னாங்க அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் தானே அறிவிச்சிருக்கிறாரு மக்கள் கிட்ட பேரு வாங்கணும்ல அதெல்லாம் முடியாது அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு மாநாடு எல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும் சும்மா பக்கத்துல புசியானந்த வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும் அதெல்லாம் அவங்களால முடியாது அப்புறம் மழை பெஞ்சிடும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்துரும் ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இப்ப புதுசா ஒன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அது என்னடா ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை இல்லையா இப்போ அதெல்லாம் விட்டாங்க இப்போ இங்கே வந்துட்டாங்க இவர் நேராக ஷூட்டிங்லேருந்து வருவாராம் வந்து ஆட்சியை பிடிப்பாராம் அது எப்படி இவராலே முடியும் அவராலேயே முடியல இவராலேயே முடியல அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு இவரால் எப்படி முடியும்ட்டு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கூட்டம்லாம் ஓகே தான் அது எப்படி ஓட்டாம அப்படின்றது இன்னொரு பக்கம் இப்படி கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பாடல்கள் அதனால் இந்த அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் உன்னே உன்னதான் நல்லா கேட்டுக்கங்க இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூடுற கூட்டத்தில் மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்க போட்டாதீங்க ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்கப் போற வேட்டா நம்மளை கோட்டைக்கு அனுப்பப் போற ரூட்டா இருக்க போது சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க ஏன்னா கோடிக்கணக்கானவங்களோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம் நம்மளுடைய கனெக்ட் எல்லாம் வெறும் மக்களோட மட்டும்தான் நாம யாருன்னு அவங்களுக்கு தெரியும் அவங்க யாருன்னு நமக்கு தெரியும் நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிகளுக்கு நல்லாவே தெரியும் இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு இவர் என்ன புதுசாக என்ன திட்டம்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு வேற நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க பெண் குழந்தைகள் பெண்கள் மற்றும் வயசானவங்களோட இளைஞர்கள் உழவர்கள் உழைப்பாளர்கள் நெசவாளர்கள் மீனவர்கள் ஆதரவற்ற முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மூன்றாம் பால் இணைத்தவர்கள்னு இன்னும் யாருக்கெல்லாம் கவர்மெண்டோட ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவையோ அவங்க எல்லாருக்குமான ஒரு கவர்மெண்ட் அமைக்கிறது நம்ம இலக்கே நான் ஏற்கனவே சொன்னது நான் திரும்பவும் இந்த தமிழக வெற்றி கழகம் ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் வீரமங்க வேலுநாச்சியார் மக்கள் சேவகர் அஞ்சல எம்பாள் நம்மளுடைய ஐந்து கொள்கை தலைவர்களோட வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி நம்ம தான் இருக்கிறோம் அதுல எந்த மாற்றத்துக்கோ எந்த சமரசத்துக்கோ துளிக்கூட இடமில்லை நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான் நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான் எப்படி நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி ஏதோ இந்த அண்டர் கிரவுண்ட் ஆதாயத்துக்காக டீல் போட்டுக்கிட்டு டீல் பேசிக்கிட்டு இந்த அலைன்ஸ் வச்சுக்கிட்டு இந்த ஊரையா மாத்திர கட்சி எல்லாம் நம்ம டிவி கே கிடையாதுங்க யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த பயமும் கிடையாது மாபெரும் பெண்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க மாபெரும் இளைஞர்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சக்தி நம்மளோட நிற்கிறாங்க அப்படி இருக்கும்போது இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லையும் வாழ்ற நம்ம தமிழ் நெஞ்சுகள் மட்டும் இல்லை உலகம் பூரா நூற்றுக்கும் மேலான நாடுகள்ல வாழ்ற நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாருமே என்ன விஜய் விஜய் தளபதி இப்படி சொந்தம் கொண்டாடுற கோடிக்கணக்கானவங்களோட அன்பு அன்பும் ஆசியும் நம்மளோட இருக்கும் போது இவங்க எல்லாருமே நம்மளோட நிற்கும் போது எதுக்குங்க இந்த பார்க்சி பாஜகவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோன்னு உறவு வச்சுக்க நாம என்ன உலகமாக ஊழல் கட்சி என்ன நம்மளை பத்தி சின்னதா ஒரு உண்மை ஒண்ணு சொல்லலாமா என்னடா இவரே இவர் வாயால் இப்படி சொல்றாரு யாரும் தவறா நினைச்சுக்க வேணாம் ஏன்னா இது ஒரு விதத்துல ஒரு ஃபேக்டும் கூட தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நம்ம யார் தெரியும்ல நாமனா நாம எல்லாருமே சொல்றேன் நாம எல்லாருமே நாம யார் தெரியும்ல இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகு ஜன மக்கள் படை அதனால நம்ம தலைமையில நாம் அமைக்கப் போற இந்த உண்மையான மக்களாட்சிக்கான அச்சாரமாக மாபெரும் சக்தியே அணி அணியாக நம்மளோட திரண்டு நிக்கிறப்போ இந்த அடிமை கூட்டணியில் சேர வேண்டிய அவசியம் நமக்கு இந்த கூட்டணி கூட்டணியெல்லாம் இருக்காது கூட்டணியாக இருக்கும் இந்த ஒரு பக்கம் பணிஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற மக்களை ஏமாத்த கூட்டணி நம்ம கூட்டணி இருக்காது நான் இப்பவும் சொல்றேன் நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உறுதியாக பங்களிப்பு செய்யப்படும் ஆ உடனே இந்த கேள்விகள்லாம் வரும் அப்ப யார் கூட்டணி யார் வரா யார் போறா இந்த கேள்விகள்லாம் வரும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான் சஸ்பென்ஸ்லேயே சஞ்சாரம் செய்யுங்க ஆனா ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு டிவி கே இன்னொன்னு டிஎம் இந்த போட்டி எப்படி இருக்க போதுனா இந்த அலையின்ஸ் வச்சு எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம் என்ன இந்த அரத பழைய இந்த மேத்தமேட்டிக்ஸ் அரித்மேட்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களோட அந்த கனவு ஒரு நாளும் மைப்படாது சரி இப்ப நம்ம வேற ஒரு ஏரியாவுக்கு ஒன்று வருவோம் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா யாருக்கு எதிரானதானு கேக்குறீங்க வேற யாரு மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான் பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை தானே கையில் வச்சிருக்கீங்க இல்ல நாங்க தெரியாம தான் கேக்குறோம் நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா இல்ல நம்மளுடைய இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா மக்களுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்குன்னு ஏராளமான கேள்விகள் இருக்குது அதனால அவங்க சார்பா அவங்கள ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவர்களை நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேலே இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்க குரலையும் காதலையே போட்டுக்காம மக்களோட குரலை மட்டுமே கேட்டுக்கிட்டு இந்த கச்ச தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க அது போதும் அடுத்து உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால நீங்க நடத்துற இந்த நீட்டு தேர்வு அதனால இங்க என்னென்ன தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க அது போதும் நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே எங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நல்லதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு மக்களையே மாத்த நேரடியாக ஒரு பார்க்கிச பாஜக அடிமை கூட்டணி ஒன்னு அடுத்து உங்களுடைய இந்த மைனாரிட்டி ஆட்சியை ஓட்டுறதுக்காக மறைமுகமாக ஆர் அடிமை குடும்பம்னு இன்னொரு கூட்டணி இப்படி மக்கள் சக்தியே இல்லாத இந்த ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிப்படையை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் சொகுசு பயணம் போயிடலாம் திட்டம் தீட்டி வச்சிருக்கீங்க ஒண்ணு மட்டும் சொல்றேன் தெரிஞ்சுக்க என்னதான் நீங்க இந்த நேரடி மறைமுக கூட்டணி குட்டிகரணம் போட்டாலும் தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க இங்க ஒரு எம்பி சீட்டு கூட தரல என்றதுக்காக தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதுவுமே செய்யாம வஞ்சனை செய்யுது ஒன்றிய பாஜக அரசு சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மண் இந்த மதுரை மண் அந்த கீழடியில கிடைச்ச ஆதாரங்களை எல்லாம் மறைச்சிட்டு எங்க நாகரிகத்தையும் வரலாறையும் அழிக்கிறதுக்காக உள்ளடி வேலை செய்யலாம்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டை என்ன நடக்கும் பல உதாரணங்கள் இருக்குது அதனால இதையெல்லாம் மறைச்சிட்டு எங்க மக்களை ஏமாத்திடலாம் மட்டும் நினைக்காதீங்க மத நல்லிணக்கத்திற்கு பெயர் பெற்ற இந்த மதரை மண்ணிலிருந்து சொல்றேன் உங்க எண்ணம் எல்லாம் ஒரு நாளும் எம் எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல அவரு மாஸ் என்னன்னு தெரியும்ல அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தரா நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சி எம்ஜி எங்கிட்ட கொடுத்துருங்க என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட எம் வச்சவர் எம்ஜிஆர் எப்படி வச்சு அதனால